தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கட்சியில் சேர்ந்தவுடன் தலைவரானார். கட்சியில் சேர்ந்தவுடன் தலைவரானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். காங்கிரஸ் கட்சி தன்னை வளர்த்து கொள்ள தற்பொழுது பல்வேறு முயற்சிகளை எடுத்துள்ளது. அதன் ஒரு கட்டமாக விளையாட்டு வீரர்களை தன்னுடைய கட்சியில் சேர்த்து வருகிறது. பிரபல ஒலிம்பிக் மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியா நேற்றைய தினம் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். பிரபல ஒலிம்பிக் வீரர், மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியா நேற்றைய தினம் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். அவருக்கு கட்சியில் உடனடியாக பதவி வழங்கப்பட்டது. அதுவும் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. ஆம், காங்கிரஸ் கட்சியின் விவசாய அணியின் செயல் தலைவர் பதவி அவருக்கு உடனடியாக வழங்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் விவசாய அணியின் செயல் தலைவராக பஜ்ரங் புனியா உடனடியாக நியமிக்கப்பட்டார். அவருக்கு விரைவில் ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. கட்சியில் சேர்ந்தவுடன் செயல் தலைவர் பதவி வழங்கப்பட்டது கட்சியில் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.